எங்க அங்கேயா? கொல்லூர்லையா? கரெக்டா? ஆ, அங்கே வீட்டுலையா? ஆ, இட்லி கடை இல்லையா? அது கிடைக்கலையா?
அம்மா, டம்ளர் நிறைய இருந்தது, எங்க காணோம்? டம்ளர் இங்கே வச்சுட்டு போயிட்டா. அவளை கேளு, எங்க காணுமே? ஜெக்குலாம் நாளைக்கு நிறைய நாலு ஜெக்கு வச்சிருந்தோல. அதான் எங்க அது காணுமே. எங்கதான் இந்த கப்பு? ஏய், ஜெக்குலாம் எங்க? ஜெக்குலாம் டம்ளரு.
பிஸ்கட் எடுத்துருவாங்க. பிஸ்கட் எடுத்துருவா. பிஸ்கட் எடுத்துருவா. பிஸ்கெட்டு.
பிஸ்கெட் எடுத்து வரல வெளில.
நான்
அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். இந்த இது தொட. இந்த சக்கரை அதில் கொட்டு.
ஈரமாக இருக்குதுப்பா.
இந்தா இங்கே தொடு.
காஞ்சதை கொட்டு இப்போ கவரில் வை.
அம்மா, வடிகட்டத்துங்க.
அங்கே தானே எல்லாம் இருந்துச்சு. இந்தா.
ரஞ்சினி ஃபோன் பண்ணிச்சாப்பா?
அண்ணே, அண்ணே,
ரஞ்சினி ஃபோன் பண்ணிச்சா அப்பாவுக்கு?
ஓ,
எல்லா விளக்கமாறு எவுத்து வச்சோம்.
சரி சரி, அதான் அப்பா ஃபோனே எடுக்க
விளக்கமருதும்மா.
கூட்ட வேணாமா?
மாட்றாரு அப்படின்னு சொல்லிச்சு. எங்க இருக்கான்னு கேட்டது, தெரியல ரஞ்சினி அப்படின்னு.
அப்புறம் அவன் போய் வர வரைக்கும் என்ன அடி வேலை செய்யணும்?
அதுக்கு தான் கேட்குறான்.
போய் ஜாமான் கிடக்குல்ல.
சாமான்லாம் எப்படி அண்ணி கழுவுறது? அப்புறம் கழுவிட்டு அப்புறம் ஈரம் வந்து எல்லாத்துலேயும் பிடிச்சிக்கும்.
சரி,
இந்த இது செஞ்சுட்டு
எங்க இருக்கீங்க? வெளில இருக்கீங்களா?
சட்டில் எங்க இருக்கு?
போகிறோம். இப்போ
சரி இரு.
சரி சரி சரி.
போய் வர வரைக்கும் கூட்டுறோம் அண்ணே, கூட்டி அள்ளி வச்சிருக்கோம்.
டீ
யாரை பார்க்க போறேன்னு ஆச்சு நேற்று? யாரோ ஒருத்தரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டாங்க. யாரா?
எங்க
எங்கேயோ வெளில இருக்காங்க. எங்க இருக்கான்னு கேட்கறதுக்கு நான் தான் நேற்றே சொன்னேன்ல ஒருத்தரை பார்க்க போறேன் அப்படின்னு.
தெரியல, என்கிட்ட ஒன்றும் சொல்லலையே.
நம்மளாம் மறந்துடுவோம் போ.
இப்ப அண்ணன் வந்து இப்ப போக மாட்டாராம்மா? இப்ப எங்க இது கொட்டுறதுக்கு போறாராம்மா?
ஆமா, கொட்டுறதுக்கு சத்தியராஜ போக
கொட்டுறதுக்கு சத்திரசம் போகிறான்.
சத்தியராஜ் தானே போறான். அப்ப அவரை போய் விளக்காம இருக்கிற சொல்லு.
சொல்றாங்க.
இது முஸ்லீம் தோடு மாரி இருக்கு.
எங்க இருக்கு விளக்கமாறு?
அப்ப எடுத்து தண்ணி அதை எடுத்து எடுத்து தண்ணிங்களா அடவுல இருந்தது.
அதுதான் முஸ்லீம் தான் அது மாதிரி போடுவாங்க.
நேத்தான் அண்ணன் இதை மூட்டு வந்தது. சரி அதை கேட்டு வச்சு காலைல போட்டு பார்த்தேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அதால
காது ஆனா
நல்லா இருக்கு அண்ணி. உன் முகத்துக்கு
முஸ்லீம்காரங்க தான் இது மாதிரி போடுவாங்க.
சீக்கிரமா தைக்கிற மாதிரி வரும்.
எது போட்டாலும் எடுக்குது.
இல்ல நீ நான் கேட்டு வச்சிருவான். நீ ஆசைக்கு போட்டேன்.
சரி சரி, நீ போடு, வீடியோ போடலாம் நிறையா.
அன்னைக்கு போட்டேன் நான் ஆசைக்கு. சரி 3 நாளா அடவுல தானே கடந்தது.
ஒரு பவுன் அண்ணியா?
1.25 பவுனு.
அதானே கேட்டேன் நான்.
நல்லா இருக்கு.
ம் ஆமா,
ஆமா
இதுதான் அண்ணன் ஆசையா எடுத்து கொடுத்தது எனக்கு.
நல்லா இருக்கு, டிசைன்லாம் நல்லா இருக்கு.
சரி,
அது ஒரு நாள் சண்டையில இந்த தோடு இப்படி செவுல அடிச்சாரு பாரு, இந்த தோடு வளைச்சிக்கிச்சு பாரு லேசா.
ஒன்றும் இல்லாம அடிச்சாரு.
இந்த தோடு மாரி சும்மா வாய் மூடு. அவரை பத்திலாம் உங்களுக்கு தெரியாது, நிக்காதீங்க. எல்லார் வீட்டையும் சண்டை வரும், எல்லாரும் ஆம்பளையும் அடிப்பாங்க.
ஏக்கா கம்முனு அந்த இது வேற அங்க அண்ணன் இருக்கிறாரு போல.
ஆமா
அண்ணன் இருந்தா போறாரு, அவர் உண்மையை தானே சொல்றாரு.
போதுமா இறக்கணுமா என்ன?
அடிப்பாங்க தான். நீ யாரா இருந்தாலுமே யார் தான் அடிக்காத இருக்காங்க சொல்லு பாப்போம்.
இருக்கணும். ரெக்கார்டு வச்சுக்கிறியா?
இந்த உலகத்துல எதா இருந்தாலும் எப்படியா
அண்ணனை சொன்னா நம்ப மாட்றாங்க.
நீ நம்ப மாட்டேங்கிற. நீ முதல்ல நீ நம்பிதான் நம்ப மாட்டேங்கிறாத.
சரி.
பண்ணி எப்படி நான் இப்ப நேரா போய் கேக்குறேன்.
அங்க வீடியோ போயிட்டு இருக்கு.
அது போனா போது நம்ம ஜாலியா பேசிக்கிறோம், ஒன்றும் தெரியாது. என்ன நீ கண்ணுல தண்ணி வருது?
சண்டை ஏக்கா, சண்டை வாங்குற மாதிரி ஒரு வீடியோ போயிட்டான்.
வலிக்குது அண்ணி.
எப்படி சண்டை வாங்குற மாதிரி உடைய பொண்ணு?
அதான் இல்லை அண்ணன் போடுற மாதிரி
வேணாம், அது வந்து லைக் போட மாட்டாங்க. சண்டையே வேணாம் நீ.
இரு இரு.
ஒற்றுமைக்கு தான் லைக் அண்ணி.
இறக்குதா?
அதான்
ஆ
ஒற்றுமைக்கு தான் லைக்.
ஒற்றுமைக்கு தான் லைக் லைக்.
இல்லை, சும்மா வேலை செய்கிற இடத்துல சண்டை போட்டுக்கிற மாதிரி.
அதெல்லாம் வேணாம். அண்ணி வந்து எங்களை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு நினைப்பாங்க.
ஆமா காரி கட்டையில
நாங்கள் வந்து ஜாலியாக செய்கிறோம்.
ஆ ஏன் அது இறக்கி சக்கரை போகிறது?
ஜாலியை வந்து வீணாக்கக்கூடாது.
வேணாம்.
அண்ணி என்ன அம்மா சர்க்கரை அள்ளி போட்டு அண்ணி பாட்டியா?
அதுக்கு சக்கரை போகிறது.
இல்ல நீ உங்களுக்கு அவளுக்கெல்லாம் சக்கரை தான் நீ பிடிக்கும்.
எனக்கு அரை சர்க்கரை தான் பிடிக்கும்.
சரி வா போடுவா.
அண்ணியா, நீ எங்களுக்கெல்லாம் ஃபுல் சக்கரை போடு, அதுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டு கொடுத்தா கூட, இல்லைன்னா பேசாம நம்ம டீயே குடிக்கிட்டோம்.
ஆ இல்ல இல்ல சக்கரை போட்டேன். இறக்குடி அப்புறம்
அப்புறம் என்ன, ஒரு நாள்லாம் குடிச்சினா குடிச்சு பழகிக்க வேண்டியதான்.
குடிக்க சுகரா இருக்கு. அப்புறம் என்ன
அதெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் எந்த நோயும் இல்லை.
அப்புறம் என்ன
இந்த பொண்ணு சூப்பராக இருக்குது.
எந்த பொண்ணு
எந்த பொண்ணு?
ஓ, இதுதானே இருக்குது அது.
எது?
எங்க
டே ஆசை
ஐயோ, இங்கே எடுத்தா பார்க்க.
இதெல்லாம் ஓவரா இல்லப்பா. இதெல்லாம் என்ன இது பாருங்க உறவுகளே, இதெல்லாம் என்ன இது?
ஹலோ சொல்றா,
நான் நல்லா இல்லையா? என் போட்டோ நல்லா இருக்கான்.
ஓ, இந்த போட்டா வந்து கண்ணு தெரியாத பிடிக்கும்
எங்க இருக்கா?
கண்ணு தெரியாது புரியுது.
உனக்கு.
பொண்ணு சூப்பரா இருக்கு.
அப்புறம் ஃபோன் எடுக்கிறா? சரி ரிங் போகுது.
அழகா இருக்குது.
அதோட இந்த முகம் தெளிவாக நல்லா இருக்கு.
கண்ணு தெரியல.
அதே சரியா? அப்ப நான் நல்லா போனேன். அதுவே தெளிவா இருக்க. துப்பு கிடையாது, துப்பு கட்ட நாய்க்கு போ.
நம்ம கடமைக்கு போகிறது தான் நல்லா இருக்கும். போட்டா நம்ம
அன்னைக்கெல்லாம் நல்லா இது
அவங்க 7 பேருக்கு மட்டும் தான் அட்டண்டன்ஸ் இல்லையா?
போட்டாவில் அழகாக இருக்கணும், அழகாக இருக்கணும் போகிறாங்க.
பவர் அடிச்சு போட்டு வச்சுட்டு நல்லா தான் போனேன். ஆனா ஏன் என் கூட சொன்னார பார்த்துட்டு நேச்சர் உன் மூஞ்சே இதுல இல்லடிங்கிறாரு.
சரி,
அதை தான்
சரி,
ஆ ஆ.
அதான் உன் மூஞ்சி
நல்லா இருக்குங்கிறான்.
சார் வந்திருக்காரா இல்லையா?
அதில் இல்லை, அதான் நல்லா இருக்கு.
தலையெழுத்து நான் நீ நேர்ல பார்த்தாலும் நல்லா இருக்கு, அது போட்டது நல்லா இல்ல இருந்தாரு.
டே போய் அந்த ரொட்டி எடுத்து வாங்க போங்க.
சார் வந்து பார்த்துட்டு கிளாஸ் பார்த்துட்டாங்களா?
இருக்கு லொட்டி.
ஆ சரி சரி, தூங்கினாலும் தூங்க, ஆனால் கிளாஸில் வந்து தூங்கு, ரூம் போயிடாத யாருமே இல்லைன்னு. ஏய் மாலை போட்டே பொய் சொல்றியா உண்மையாக சொல்றியாடா? நான் வேற அன்றைக்கி நான்வெஜ்ஜுக்கு குடு குடுன்னு கொடுத்தேன்டா.
சத்தியமா மாலை தான் போட்டேன்.
நான் ஞாயிற்றுக்கிழமை வேற.
பாத்திரியாடி?
இல்லையே.
போட்டோ அனுப்ப சொல்ல,
பாத்திரம் எடுக்கணும் டாக்டரு
ஆ
அவன் போட்டோ அனுப்ப சொல்லு.
சூடாகிறதுல நமக்கு.
புரியல, இரு. ஆ
வீடியோ கால் வர சொல்லு.
அந்த சூடாமணியாக்கா ஃபோட்டோ அனுப்பணுமா?
உன்னை பார்க்கணுங்குதுன்னு சொல்லு.
வேலைக்கு வந்திருக்கேன்டா. அப்புறம் மகளிர் குழு இந்த தாத்தாவுக்கு இந்த 1000 ரூபா ஏழுமலை மாமாட்ட கொடுத்தேன்ல,
சரி வடிகட்டு, எப்படியாவது குடிச்சுப்பாங்க.
அது வேற 1000 ரூபா கட்டணும்ல.
எப்பயாவது குடிச்சுப்பாங்க.
ம்
கடமை வரலாம் எதுவுமே செய்யாத.
ம்
அப்படி இல்லடியே, இது சூடா அப்படியே வருதுன்னா ஆற வச்சு குடிச்சிக்க மாட்டீங்களா?
ம்
ஆஹா, நாங்கள் சூடாகவே தான் குடிப்போம். நீ சூடாக,
எப்போ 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 ஊருக்கு வர,
அப்புறம் என்ன விடு.
நீ எம்மா சூடாக வேணாலும் கூட ஆற வச்சு மட்டும் கொடுக்காத.
எப்போ வேலை இருக்கும் உனக்கு?
அதான் அதுக்கு தான் நான் சொன்னேன், எப்படியாவது குடிச்சுப்பீங்கன்னு.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு போய் கொடுத்துடுவாங்களே ஒருத்தவங்க. நீங்கள் இருக்கிறது அவங்களுக்கு போங்க.
நவம்பர் 15ஆ? ஏன் அதுக்கப்புறம் என்ன காலேஜ் இல்லையா?
தீ மிக்குது.
ஐயோ என்ன தாங்க.
அப்புறம் என்ன, இப்ப கொட்டாயை சுத்தம் பண்ணாதான் நமக்கு.
தெரியுது தெரியுது. என்ன எக்ஸாம் டேட் என்ன சொல்ல?
நான் என்ன சொல்றேன்,
அதான் 17ஆம் தேதி எக்ஸாமு. 17 15 16 17 முடிவு.
நர்சிங் வேற, நர்சிங் வேற டேட்டு.
ஒரு உருண்டையை கொடுத்துரு தானே அவனுக்கு ஒண்ணு அவனுக்கு ஒண்ணு
எல்லாத்துக்கும் தான்.
இவனுக்கு வேற, இவனுக்கு வேற. சரி, இப்போ 15ஆம் தேதி வந்து அப்புறம்
இது கொடுங்க.
அவனுக்கு ஒண்ணு அவனுக்கு ஒண்ணு. மாடு சிரிச்சே என் மானத்தை காட்டி கொடுத்துட்றோம்.
என்ன சொன்னிச்சா? அவனுக்கு ஒன்று அவருக்கு ஒன்று இந்த.
அப்படி தெரியல, அவனுக்கு ஒண்ணு அவனுக்கு ஒண்ணு.
காலி பண்ணிட்டு அப்புறம்
ஐயோ என்ன காலம் விழுந்துட போகிறேன்.
அவனை கேட்டியா?
மானத்தை வாங்குறீங்க நீங்களே, எனக்கு போட்டு கொடுத்துட்டு குட்டி ஆக்கிடுவீங்க.
ஐயோ
இவன் சிரிச்சே காட்டி கொடுக்குறாப்புல.
ஆ
சரி
உன்னதான் கூட வச்சுக்கிட்டோம் எப்ப பார்த்தாலும்.
ஏன் எங்கேயும் அங்கே சென்னையில வேலைலாம் பார்க்கலையா இன்னும்?
சரிதான், எடுத்து குடிங்க. நம்ம வேணா இந்த மாமனுக்கு கொஞ்சம்
நீ போயிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துட்டு வா.
நம்ம ஊர்லாம் ஏதுடா வேலை?
நான் கொடுத்துட்டு வரேன்.
வேலை இருக்கா?
கனமா எடுத்துட்டு போவாது.
ஃபர்ஸ்ட் அதை கேட்டுக்கா.
இந்த பொட்டில் வச்சுட்டு.
இங்கே வந்து வெட்டியெல்லாம் உட்காந்துடக்கூடாது.
இல்ல நீ இரு, மாமனுக்கு உங்க வீட்டுக்காரருக்கு
வேலை இருக்கான்னு அவனை கேட்டுக்க ஃபர்ஸ்ட்.
குடிக்க மாட்டான்
அதுதான் அவன் மாத்திரம்
ஏதுடா நம்ம ஊர்ல
அவன்.
வேணான்னா.
மழை
நீ செக்கை
ஆ.
இல்லை, ஒன்றும் இல்லை.
கொடுத்துட்டு போ. நீ இங்கே செக்கை என்கிட்ட கொடு.
யாராவது போனால் சென்ட்ரிங் வேலை அப்படி வெளியே தான் போகலாம் எங்கே இருந்தாலும்.
அப்ப எதுதான் வேணும்?
நம்ம இப்போ வினோத் வேலை இருக்குன்னு நான் அவன்கிட்ட டெய்லிக்குமே
அந்த கப்பு எடுத்து போ. 1 லிட்டர் கப்பு எடுத்து போ.
எத்தனை அடி அது பிடிச்சிட்டு போவா?
இல்ல போதுங்க.
கை சுட்டுக்காத நீ.
கொடுத்துட்டு போவோம்.
அதுக்கு சொல்ல வேலை இல்லாமல் இங்கே வந்து உட்காந்து என்ன பண்ணுவான் அப்படி கேட்குறான் நான் பத்து.
இந்தக்கா உனக்கு டீயை ஊற்றிக்கிட்டே.
அதுக்கு தான் சொல்கிறேன், அவனை கேட்டுக்க என்னான்னு.
ஐயோ சுட்டு போச்சு நல்லா பார்த்து இப்போ வாயில சுட்டு போகுது, பொறுமையாக ஆற வச்சுக்கோ.
இல்லைன்னா அங்கே நிரந்தரமாக எதுவும் ஹோட்டலில் அது மாதிரிலாம் எங்கே ஹோட்டலில் வேலை இருக்குன்னு அதெல்லாம் கேட்கலையா?
உனக்கு ஒன்று வச்சிருக்கா
தீபாவளி கழிச்சு போகிறோமானியா?
நான் வந்து எடுத்துக்கிறேன் மிஷினி.
இது வாயா.
ஆமாம், அது உண்மைதான்.
நானும் மாதிரி உட்காந்துருக்கேன்.
எங்கேயுமே அங்கெல்லாம் ஹோட்டல் இல்லை, எங்கே இருந்தாலுமே அந்த உண்டு, அது உண்டு.
இந்தாக்கா சூடமனேக்கா.
நம்ம இஷ்டம் வந்து நம்ம இஷ்டத்துக்கு போக முடியாதுதான்.
பிஸ்கட் அதை போய் வை.
ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டா கரெக்டாக இருக்கணும்.
யாராருக்கு
நீ அங்கே போயிட்டு
நீ அங்கே போயிட்டு
அங்கே போய் வீடியோ பாக்குது.
இங்கெல்லாம் வீடியோவே அது வைக்கல, அங்கே வச்சிருக்கு.
அதெல்லாம் தெரியல, நான் ஃபோன் பண்ணல, நான் வந்துட்டேன் கிளம்பி.
இப்போ நேரம் வைக்கிறியா?
உங்களுக்கு அது தெரியுது. நானா ஏன் வைக்கிறேன்? அது எங்கிட்டயாவது வச்சா போச்சு.
யாருக்கு?
சாஞ்சிட்டு காலை ரீசார்ஜ் பண்ணி விடுப்பானா, அப்புறமா போட்டு வரேன்டா.
ஆனால் அடுப்பில் போட்டால் பட்டுன்னு ஆறே ஆறாது. கேஸில் போட்டால் தான் ஆறும்.
டீ டைம் டீ குடிச்சிட்டு இருப்பான்.
வா தேவி.
3 மணிக்கு டீ டைம் இல்ல.
அண்ணிமா
என் ரொட்டி வேணாமா அண்ணனுக்கு?
ரொட்டி தான் ஒன்று எடுத்து போய் பிரித்து கொடுத்துறேன், ஒன்று சத்திராஜ் கொடுத்துறேன்.
சரி என்னன்னு அதான் தே அது நாங்கள் கத்தே.
உனக்கு
ஐயோ அதோட சென்னை பார்க்க வரதில்ல. நீ ஃபோனை எடுக்க மாட்டேன்னு நீ மெசேஜ் பண்ணாதான் அவன் எடுப்பான்.
இங்க எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
அதான் வாய்ஸ் மெசேஜ் போட்டேன் பாத்தியா?
நான்லாம் பார்த்துட்டேன்.
நான் தான் போட்டேன். அதான் நான் வந்து கீழே ஆக்சிடென்ட் ஆகி கீழே வந்து கடற்கரை சந்துருக்கு மெசேஜ் போடு, அப்போதான் அவன் நாளைக்கே கிளம்பி வருவான், எல்லாம் வரமாட்டான் அப்படின்னு அண்ணன் அண்ணிய சொல்றதாட்டுக்கு.
எங்கடி போற?
போதில் தான் ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு அண்ணிய இவன் போனவான் என்கிட்ட.
நான் உன்னை பார்த்துட்டேன்.
என்னது
நான் உட்காரும்போது பார்த்துருக்கோம். அது என்ன?
தலையெழுத்து ஒன்றை வீடியோவில் போட முடியாது.
நீ தானே பார்த்த.
அன்னைக்கு எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி
நிமிஷம்
மொதல் வர தெரியல எனக்கு.
போட்டு தொலையணும். சொல்லு.
ஆ சரிடா. அதான் வந்து அவன் ஒரு வீணா போனான்.
ஊத்திக்கு
அவன்லாம் ஒரு பஞ்சாயத்து சொல்றீங்க, போறீங்க கொள்றீங்க.
என்ன அது பிள்ளை ஈயே?
அதான் எங்களை பார்த்தா ஈ தூங்க மாட்டேங்குது.
அதே நீ அப்புறம் இதேமாரி மெசேஜ் போட நீ சந்துரு ஃபோன் பண்ணி சொல்லிடுமா, இதுமாரி ஃபோன்லாம் வந்தால் தர்மதுரை ஃபோன்லேருந்து கூட ஃபோன் வரும், உங்களுக்கு வந்தாலும் வரும், அவனுக்கு போனாலும் போவான், வீட்டில் சார்ஜை போட்டுட்டு போயிட்டான் அப்படிதான் நீ சொல்லிச்சு.
ஐயோ மூடி வை.
அப்புறம் தான் நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டேன்.
ம் நீங்க வரதுக்கு முன்னாடிலாம் ஈ இங்க இல்ல.
உனக்கு இதுமாரி அண்ணன் யார் இருந்தாலும் ஃபோன் போட்டா, ஆமாம் நாங்கள் தான் ஈய கூட்டிகிட்டே வந்தோம் அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ
அப்போனா பார்த்துக்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்
அப்போ நேற்று
ஆமா.
அப்படின்னு எங்களை பாராட்டணும் நீ தான்.
அதான் சொன்னேன்.
ம்
அது அண்ணிகிட்ட சொல்லு, நான் வேணா சொல்கிறேன். நான் மாலை போட்டிருக்கேன்னா நீனு போடணான்னு சொல்லு,
டீ கொதிக்க வச்சு தானே போட்டோம்.
நல்லா இருக்கா?
அப்படிதான் போடணும் டீ.
நிம்மதியாக இருக்கும்.
பண்ண மாட்டேன்.
அப்புறம் புள்ளக்காரி சோறாகணுமா டெய்லி, யார் ஆகத்து தலை தலை ஊற்றிட்டு
பிஸ்கட் எடுத்துக்க.
யாரு? அனிதா அண்ணி அண்ணி தான் நீனே இதில் சேர்த்து எடுத்துக்க அண்ணியா.
என்ன நீ எனக்கு வேணாம்.
நான் வேணா சொல்லு, வேணா மாலை போட்டு விடுன்னு.
பிஸ்கட் வேணாம்.
இல்லை அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லு,
ரொம்ப தெகட்டலக்கா.
ம்
மாலை போட்டுன்னு சொன்னா அவன் போட்டாலும் போடுவான்.
அதான் உங்களுக்கு பிடிக்குது.
அதான் எங்களுக்கு பிடிக்கும்.
எனக்கு தான் பிடிக்கும்.
எனக்கு மில்க்கு தான் பிடிக்கும்.
ஏன் என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
எங்க போற நீ?
தண்ணி குடிக்க டீயை குடிச்சிட்டேன்.
ம்
ஈ வந்துரு போது இப்படி எடுக்காது.
அண்ணில அண்ணில பாட்டு யூஸ் பண்ணிட்டேன்.
அதில் உட்காருது 9
ம் ம் ம்
கும்பலா இருக்குல்ல.
பண்ணுங்க.
விஜயகாந்த் பாட்டு.
அதான் பாட்டு வரையும் சொல்லு.
போதும், இது டீ குடிச்சது காமிச்சது. என்ன நீ?